Experience your dream retirement life for a day.
மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அக்டோபர் இரண்டாம் தேதி டெல்லியின் மஹிபல்பூர் பகுதியில் டெல்லி சிறப்பு பிரிவு போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது ஐநூற்று அறுபது கிலோ கொகைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் சந்தை மதிப்பு ஐந்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாயாகும். இது தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் குஜராத்தின் சூரத் நகரில் பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக அங்கு சிலர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் இருந்து போதைப் பொருட்களை வாங்கி வந்ததாக வாக்குமூலம் கொடுத்தனர். இதைத் தொடர்ந்து போபாலின் பாக்ரோடா கிராமத்தில் உள்ள ஆலையில் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள், குஜராத் தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் மற்றும் மத்திய பிரதேச போலீசார் இணைந்து திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் தொள்ளாயிரத்து ஏழு கிலோ மெக்ஃபிடிரோன் என்ற போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் சந்தை மதிப்பு ஆயிரத்து எண்ணூற்று பதினான்கு கோடி ரூபாய் இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கூறுகையில், மத்திய பிரதேசத்தின் போபாலைச் சேர்ந்த அமித் பிரகாஷ் சந்திர சதுர்வேதி போபால் புறநகர் பகுதியில் உள்ள ஆலையை ஆறு மாதங்களுக்கு முன்பு குத்தகைக்கு எடுத்துள்ளார். இந்த ஆலையில் உயிர்காக்கும் மருந்துகளை தயாரிப்பதாக சுற்றுவட்டார பகுதிகளில் கூறியுள்ளார். ஆனால் தடை செய்யப்பட்ட மெக்ஃபிடிரோன் என்ற போதைப் பொருளை ரகசியமாக உற்பத்தி செய்துள்ளார். ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து கிலோ அளவுக்கு மெக்ஃபிடிரோன் போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப் பொருளை தொடர்ந்து பயன்படுத்தும் போது நரம்பு மண்டல பாதிப்பு, பார்வை குறைபாடு உள்ளிட்ட பல்வேறு உடல்நல பாதிப்புகள் ஏற்படும். உலகம் முழுவதும் சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர்.